ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்து தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி சிக்ஸ்த்து வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டோம். ஸோ இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் சொற்கள் வந்து எந்தெந்த இலக்கியங்கள்லாம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ரொம்ப ஈஸியான ஒரு shortcut டோட, ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு shortcut டோட தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, திருக்குறள்ல வந்து என்னென்ன சொற்கள் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை வாசிங்க. எல்லாரும் அன்பா வேளாண்மை செஞ்சா அரசு மகிழ்ச்சியா இருக்கும், உயிருக்கு மருந்து வேண்டாம். சரியா? எல்லாரும் அன்பா வேளாண்மை செய்தால் அரசு மகிழ்ச்சியா இருக்கும், உயிருக்கு மருந்து வேண்டாம். ஸோ அப்ப இதுல என்னென்ன சொற்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னா அன்பு, அதுக்கப்புறம் வேளாண்மை, அதுக்கப்புறம் அரசு, மகிழ்ச்சி. சரியா? அன்பு, அதுக்கப்புறம் வேளாண்மை, அரசு, மகிழ்ச்சி, உயிர், மருந்து. ஸோ இதுல வந்து மொத்தம் 2, 4, 6 எழுத்துக்கள் வந்து இருக்குது. அப்ப எல்லாரும் அன்பா வேளாண்மை செய்தால் அரசு மகிழ்ச்சியா இருக்கும், உயிருக்கு மருந்து வேண்டாம். சரியா? சோ அடுத்தாக்குல தொல்காப்பியத்துல என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா, ஸோ அன்பை ஒழிச்சிட்டு ஊர் உலகம் எல்லாம் புகழ் கிடைச்சாலும் செல்லாது, உயிர் மகிழ்ச்சியா இருக்க முடியாது. சரியா? அப்போ அன்பை ஒழிச்சிட்டு ஊர் உலகம் எல்லாம் புகழ் கிடைச்சாலும் செல்லாது, உயிர் மகிழ்ச்சியா இருக்க முடியாது. சோ அப்ப தொல்காப்பியத்துல என்னென்ன சொல்லலாம் வந்திருக்கு அப்படின்னா அன்பு, ஒளி, ஊர், உலகம், புகழ், செல், உயிர், மகிழ்ச்சி, முடியாது. ஸோ ஆல்ரெடி திருக்குறள்லயும் நம்மளுக்கு இந்த மகிழ்ச்சி, ஊர், அதுக்கப்புறம் அன்பு, இந்த இதெல்லாம் வந்திருக்கும். ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் வேற வேற சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அன்பை ஒழிச்சிட்டு ஊர் உலகம் எல்லாம் புகழ் கிடைச்சாலும் செல்லாது, உயிர், ஏன்னா உயிர் வந்து மகிழ்ச்சியா இருக்க முடியாது. அன்பு இருந்தாதான் உயிர் வந்து மகிழ்ச்சியா இருக்க முடியாது. அதனாலதான் அங்க வந்து அன்பா இருந்தா நம்மளுக்கு லாஸ்டா என்ன பண்ணணும், ஊர் வந்து அரசு மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்ப அன்பை ஒழிச்சிட்டோம் அப்படின்னா இங்க மகிழ்ச்சி வந்து கிடைக்காது. ஸோ இது வந்து தொல்காப்பியத்துல வந்த சொற்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நற்றிணையில வந்து உழவர். சரியா? நற்றிணையில வந்து உழவர், குறுந்தொகையில வந்து பாம்பு, முதலை, மீன், செய். சோ இந்த பாம்பு, முதலை, மீன், இந்த விலங்கினங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து குறுந்தொகை. சரியா? குட்டியா குறுமையா இருக்குது. அப்போ நம்ம இந்த பாம்பு, முதலை, மீன் எல்லாமே என்னது குறு. சரி, குறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செய். சரியா? மீன் செய், மீன் குழம்பு செய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து நற்றிணைனுக்கு என்ன பார்த்தோம், உழவர் பார்த்தோமா. சோ நல்ல திணை. சோ நல்ல திணை. இப்போ நம்ம வந்து நல்ல திணை வேணும் அப்படின்னா உழணும். சரியா? உழவர்கள் வந்து நல்லவங்க, நல்ல திணை, அதனால உழவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளம் வந்து பதிற்று பத்து. சோ பதிற்று பத்து. சோ 10 வாட்டி வெள்ளம். சோ பதி பத்து வெள்ளம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து அக 400. சோ அகம்னு என்னது, உள்ள. மருந்து எங்க எடுப்போம், உள்ளதான் எடுப்போம். கோடை, கோடைனா குடைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
கொடைக்கு உள்ளதான் என்னது இருக்கும், நம்ம வந்து நம்ம இருப்போம், வெளியில வந்து மழை இருக்கும். ஸோ கோடை மருந்து, கோடை மருந்து வந்து எங்க அகநானூறு. மருந்துங்கிறது எங்க எடுப்போம்? உள்ள எடுப்போம். கோடை மருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படினாலும் உங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்து அது என்ன இலக்கியத்துல வந்திருக்கு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ நிலம், தீ, நீர், வழி, உலகம் வந்து ஐம்பூதங்களால் ஆனது அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அறிவியல் தோன்றதுக்கு முன்னாடியே வந்து எதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா தொல்காப்பியத்துல. ஸோ தொல்காப்பியம் இது பழமையான இலக்கியம். அது வந்து என்னது நம்மளுக்கு வந்து தொன்மையானது, உலகம் வந்து பழமையானது. ஸோ உலகம் வந்து ஐம்பூதங்களால் ஆனது அப்படிங்கிறத சொன்னது யாரு? அது எங்க இருக்குன்னா தொல்காப்பியத்துல வந்து இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் வந்து கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. ஸோ கடல் நீர் வந்து நமக்கு என்ன பண்ணும்? ஆவியாகி மேல போகும், மழையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதற்கான அர்த்தம் தான் இது. ஸோ கடல் நீர் முகந்த, ஸோ கடல் நீர் நம்மளுக்கு என்னத்தை செய்யும்? ஆவியாயிட்டு நம்மளுக்கு மேகம், மேகம்னா மேகம் வந்து மழை, கார்னா என்னது? கார் மேகம் சொல்லுவோம்ல. அப்போ கடல் நீர் ஆவியாகி கார் மேகத்தை கொடுக்குது. ஸோ கடல் நீர் கார். அப்போ இதுதான் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கடல் நீர் ஆவியாகி நம்மளுக்கு வந்து மேகமா மழையா வரும். அதனால கடல் நீர் வந்தனால இது வந்து கார் 40. அதுக்கப்புறம் வந்து நெடு வெள்ளூசி நெடுவாசி பறந்த வடு. சரியா? வெள்ளூசி அதாவது அந்த வடுவை வந்து வெள்ளை ஊசியால தச்சாங்க அப்படிங்கிற ஒரு இது வரும். அதுக்கப்புறம் அதை வந்து சொன்னது யாருன்னா பதிற்று 10. ஸோ நம்ம இப்போ ஊசி போட்டா நமக்கு பேண்டேஜ் போடுவோம்ல, இந்த அதாவது புண்ணு இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பேண்டேஜ் 10 போடுவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்ப வெள்ளை ஊசினால 10 போடுறாங்க. வெள்ளை கலர்ல நமக்கு அந்த கட்டு கட்டி இருப்பாங்களா, அது வெள்ளை கலர்ல இருக்கும். ஸோ பதிற்று 10, வெள்ளை ஊசி பதிற்று 10 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொடி சுறா எரிந்தன. ஸோ சுறா மீன் தாக்கியதுனால சுருங்கிய நரம்பை வந்து நிறைய அந்த புண்ணை வந்து நரம்புனால தச்சாங்க. ஸோ நரம்பு நற்றிணை. சரியா? நரம்பு நற்றிணை. அப்போ வெள்ளை ஊசினா பதிற்று 10, நரம்புனா நற்றிணை, ந ந. சரி, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, சுறா வந்து சுறா இந்த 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 ரேயையும் இங்க உள்ள இந்த ச இந்த அந்த இதனை இட்டு சி ரா சுறானா நற்றிணை. சரி, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வேணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு இது இருக்கு, திணையளவு போதை. நம்ம நிறைய வாட்டி பார்த்துருப்போம், ஈஸியான கொஸ்டின். திணையளவு போதா சிறுபுள் நீர் பனையளவு காட்டும். ஸோ இதை வந்து சொன்னது யாரு? கபிலர். எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னா திருவள்ளுவ மாலை.